ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி home made herbal hair oil தான் பார்க்க போகிறோம். 20 வகையான மூலிகை கொண்டு செம்பருத்தி, நொச்சி இலை, முருங்கைத்தழை, ஓமவல்லித்தழை, கற்றாழை, கருந்துளசி, வேப்பிலை, மருதாணி, கொய்யா இலை, செம்பருத்தி இலை, கருவேப்பிலை எல்லாத்தையும் வந்து ஒவ்வொரு கைப்பிடி அளவு எடுத்துக்க போகிறோம். எலுமிச்சம்பழ தோல் ரெண்டு பழத்தோட தோல் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பூலாங்கிழங்கு, வெந்தயம், கார்போகரிசி, கருஞ்சீரகம் இதெல்லாம் வந்து நல்லா மிக்சியில் கொரகொரப்பாக அரைச்சிக்கணும். நம்ம வந்து அந்த இலைங்களோட மிக்சியில் போட்டு அடித்து இது வந்து ஆலுவேரா ஜெல் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதையும் போட்டு தண்ணி விடாமல் நல்லா ஃபைனாக அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, கொரகொரப்பாக இருந்தால் போதும். அது கூட இந்த அரைச்சி வச்ச அந்த பூலாங்கிழங்கெல்லாம் போட்டது அதுவும் கொரகொரப்பாக இருந்தால் போதும். இது வந்து அவரி பொடி, ஆவாரம் பொடி, கரிசலாங்கண்ணி பொடி, இது வந்து எனக்கு பவுட்ரு ஃபார்மில் தான் கிடச்சிச்சு. அதனால் அதையும் போட்டு நான் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது ஏன் இப்படி பண்ணுறோன்னா, நம்ம வந்து ஒவ்வொரு டைமும் லீவ்ஸ் கலெக்ட் பண்ணி நம்ம வந்து கிடைக்கிறது கஷ்டம். அதனால் இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோன்னா அதில் வந்து அப்பப்போ நமக்கு தேவையான அளவு மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து 1 லிட்டருக்காக தான் நம்ம போட போகிறோம். மீதி இருக்கிற தலையெல்லாம் அதை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி தட்டையாக நம்ம தட்டி வெயிலில் காய, நிழலில் காய வைங்க, வெயிலில் காய வைக்காதீங்க. நல்லா காய வச்சு ஈரப்பதம் இல்லாமல் எடுத்து நல்ல ஒரு டைட் பாக்ஸில் வந்து போட்டு வச்சிட்டோன்னா ஈரப்பதம் படக்கூடாது. அந்த மாதிரி வச்சிட்டோன்னா அது வந்து கெட்டு போகாது, அப்படியே இருக்கும். இது மாதிரி ஆகிடும். நல்லா காஞ்சிடணும். இப்போ இது வந்து 1 லிட்டர் எண்ணெய் எடுத்திருக்கேன் நான். தேங்காய் எண்ணெய், செக்கு எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். இது கூட வந்து நம்ம என்னென்ன போடுறதுன்னு பார்ப்போம். எண்ணெயை வந்து லைட்டாக சூட் பண்ணணும். இதுக்கு வந்து இது வந்து ஜடாமான்சி, இது வேம்பாலம்பட்டை, எலுமிச்சம்பழத்தோல், இது நெல்லிக்காய் காஞ்ச வத்தல். உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிச்சினாலும் அது அந்த தலையெல்லாம் போட்டு ஆட்டும் போதே போட்டு ஆட்டிக்கோங்க, ஒரு 2 பழம். இது வந்து அந்த தட்டை நம்ம காய வச்சு எடுத்து வச்சோமே அந்த தட்டையில் ஒரு 10 இது மட்டும் நான் எடுத்து வச்சுருக்கேன். அதுவே போதும், 1 லிட்டருக்கு வந்து அதுவே போதும். அதுக்கு மேலே அது போட தேவையில்லை. இது பூந்தி கொட்டை, ரோஜாப்பூ, மகிழம்பூ 2 எடுத்து மிக்ஸ் பண்ணியிருக்கு.
ரோஜா பூ, நந்தியாவட்டை பூ இதெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக கிடைச்சாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அது ரொம்ப வாசமாக இருக்கும். எனக்கு கிடைக்காதனால நான் இப்போ ட்ரையாகவே வாங்கி போட்டிருக்கேன். வெட்டி வேர், வசம்பு இது எல்லாம் எடுத்து நம்ம இந்த எண்ணெயை சூடு பண்ணி அதில் நம்ம சேர்க்க போகிறோம். அடுப்பை வந்து ரொம்ப லோ ஃப்ளேமில் எவ்வளோ லோவாக வைக்க முடியுமோ அவ்வளோ தூரம் லோவாக வச்சுக்கோங்க. எண்ணெய் வந்து கொதிக்கக்கூடாது, லைட்டாக சூடானால் போதும். அப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க பொருள்லாம் ஒவ்வொன்றா எண்ணெயில் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி லோ ஃப்ளேமில் வச்சு லைட்டாக கிளறி விடணும். கிளறி விட்டே இருக்கும்போது அது கலர் நல்லா சேஞ்ச் ஆகும், உங்களுக்கே தெரியும். இப்போ பாருங்கள், நம்ம ஒவ்வொரு பொருளாக போடும்போதே கலர் வந்து சேஞ்ச் ஆகும். வேம்பாலம்பட்டையில் எல்லாம் போடும்போது ஆட்டோமேட்டிக்காக அது கலர் வந்து ஒரு நாவல் பழ கலர் மாதிரி ஆகும். நம்ம வந்து ஒவ்வொன்றா சேர்த்துட்டு அப்படியே கரண்டியில் வந்து மிக்ஸ் பண்ணி விடணும். எண்ணெய் வந்து எக்காரணத்தை கொண்டும் நல்லா கொதி நிலைக்கு வந்துடக்கூடாது, லோ ஃப்ளேம்லேயே இருக்கணும். நம்ம இதை வந்து வெயிலில் வந்து 3 நாள் 5 நாள் அந்த மாதிரி வச்சு எடுக்க போகிறோம். இதில் அதனால் லைட்டாக ஹீட் பண்ணால் போதும். எல்லா பொருளையும் போடுவோம் ஒவ்வொன்றா. இதை வந்து இரும்பு கடாய் இருந்துச்சுன்னா அதை வச்சும் நீங்கள் ரெடி பண்ணுங்கள். எங்கிட்ட இரும்பு கடாய் இல்லாதனால நான் வந்து பித்தளை பாத்திரத்தை வந்து அடி கனமாக இருக்கிற பாத்திரமாக பார்த்து வச்சு ரெடி பண்ணியிருக்கேன். எப்போவுமே வந்து எண்ணெயெல்லாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறது இரும்பு கடாயில் வச்சு பண்ணுனா ரொம்ப நல்லா ரிசல்ட் வரும். அதில் இருக்க அயன் கண்டென்ட்டும் நமக்கு சேர்த்து கிடைக்கும். இப்போ பாருங்கள், கலரு நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். லைட்டாக ஒரு மாதிரி வைலட் கலர் மாதிரி இருக்கும். இது வந்து இன்னும் நேராக நேராக நல்லா ஒரு கொதி, ஒரு லைட்டாக ஹீட் அதிகமானதுக்கப்புறம் இன்னும் கலர் சேஞ்ச் ஆகும். ரோஜா பூலாம் வந்து நல்லா எண்ணெய் வந்து ரொம்ப வாசமாக இருக்கும். இது நல்ல எஃபெக்டாக இருக்கும் இந்த எண்ணெய். நீங்கள் வந்து டெய்லி யூஸ் பண்ணணுன்றது இல்லை, முடிஞ்சால் டெய்லி யூஸ் பண்ணுங்கள். இல்லைன்னா தலை குளிக்கிறதுக்கு 1 ஹவர் முன்னாடி தேய்ச்சி வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் இது பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், கலர் முன்ன போட்டதுக்கும் இப்போயும் சேஞ்ச் ஆகிருக்கு. ஹெர்பல் ஆயில் வந்து தேய்க்கும்போது ஒவ்வொருத்தருக்கு சளி பிரச்சனை அந்த மாதிரி ஏதாவது தொந்தரவு பண்ணுவான்னு கேட்டால் இந்த எண்ணெய் போடும்போது அதெல்லாம் இருக்காது. ஏன்னா வந்து கருந்துளசி, ஓமவல்லி தழை, நொச்சி இலை இதெல்லாம் போட்டிருக்கிறதுனால கருஞ்சீரகம் இதெல்லாம் வந்து சளி பிடிக்காம பார்த்துக்கும்.
நம்ம வந்து தலை குளிக்கிறதுக்கு முன்னாடி தேய்ச்சி வச்சுருந்துட்டு ஊற்றலாம். மொதல் நாள் நைட்டு வச்சு தேய்ச்சிருந்துட்டு கூட அடுத்த நாள் காலையில் நம்ம சீயக்காய் போட்டு நல்லா அலசிடலாம். தலையும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் முடி. இந்த எண்ணெயை வந்து ஸ்கேல்பில் படுற மாதிரி போடுங்க. நல்லா விரலை வச்சு மசாஜ் பண்ணி விடுங்க. சொட்டையாக இருந்துச்சுன்னா அந்த இடத்துக்கு வந்து முடியும் புதுசாக வரும். அதே மாதிரி இளநரை ஒரு 30க்கு மேலே வர்ற அந்த மாதிரி சீக்கிரமாக எனக்கு நரை வந்துடுச்சு அந்த மாதிரி இருக்கிறவங்க இதை போடும்போது கன்டினியூஸாக யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து நரைமுடி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பிளாக்காக மாறும். ஃபஸ்ட்டு இந்த எண்ணெயை போட்டுட்டு அதுக்கப்புறம் சீயக்காய் தூள் போட்டு கன்டினியூஸாக யூஸ் பண்ணுங்கள். இப்போ வந்து இந்த பாருங்கள், இதுக்கு கலர் மாறிடுச்சு. ஓரளவுக்கு கொதிச்சிச்சு போதும். இதை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், மேலே வந்து ஒயிட் கலர் கிளாத் போட்டு நம்ம வெயிலில் 3 நாளைக்கு வைக்கணும். அந்த மாதிரி வச்சு எடுத்து அதுக்கப்புறம் தான் ஃபில்ட்ரு பண்ணி நம்ம யூஸ் பண்ணணும். நல்லா ஆற விட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி துணி போட்டு கட்டி வெயிலில் வைங்க. ஃபில்ட்ரு பண்ணதுக்கப்புறம் இதுதான். சேனல் பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை வந்து தொடர்ந்து பாருங்கள். Thank you.